திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் நாற்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம், திருப்படையாட்சி. திருச்சிற்றம்பலம். கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடும் ஆகாதே. மாலறியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதும் ஆகாதே. பண்களி கூர்தரு பாடலோடாடல் பயின்றிடும் ஆகாதே. பாண்டினல் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே. விண்களி கூர்வதோ வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே. மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே. ஒன்றினோடொன்றும் முறைந்தினோடைந்தும் உயிர்ப்பரும் ஆகாதே. உன்னடியாரடியாரடியோமென உய்ந்தனாகாதே. கன்றை நினைந்தழுதாயன வந்த கணக்கது ஆகாதே. காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே. நன்றிது தீதன வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமும் எல்லாம் அடியாருடனே செல நன்னுதுமாகாதே. என்றும் என் அன்பு நிறைந்த பரா அமுது எய்துவதாகாதே. ஏருடையான் எமையாளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. பந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடும் ஆகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராமுதாகாதே.
அந்தமிலாத அகண்டமும் நம்முள் அகப்படும் ஆகாதே. ஆதி முதல் பரமாய பரம் சுடர் அண்ணுவதாகாதே. செந்துவர் வாய் மடவாரிடரானவை சிந்திடும் ஆகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி திளைப்பனாகாதே. இந்திர ஞால இடர்பிறவி துயர் ஏகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயிடிலே. என் அணியார் முலையாக மலைந்துடன் இன்புறும் ஆகாதே. எல்லையில் மா கருணை கடல் இன்றினிது ஆடுதுமாகாதே. நன்மணிநாதம் முழங்கி என்னுள்ளுற நன்னுவதாகாதே. நாதனணி திருநீற்றினை நித்தலும் நன்னுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுவதாகாதே. மாமரையும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே. இன்னியல் செங்கழு நீர் மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமானருள் ஈசன் எழுந்தருளப் பெறிலே. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி காலம் அனைத்தினும் வந்த கலக்கு கலக்கரும் ஆகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் இன்று கழித்திடும் ஆகாதே. பெண்ணளியானென நாமென வந்த பிணக்கரும் ஆகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தனாகாதே. என்னிலியாகிய சித்திகள் வந்தனை எய்துவதாகாதே.
என்னை உடை பெருமானருள் ஈசன் எழுந்தருளப் பெறிலே. பொன்னியலும் திருமேனி வெண்ணீரு பொலிந்திடும் ஆகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே. மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. மீ வீணை முரன்றெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடும் ஆகாதே. தன்னடியாரடியன் தலை மீது தழைப்பன ஆகாதே. தானடியோமுடனே உய வந்து தலைப்படுமாகாதே. இன்னியம் எங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடும் ஆகாதே. என்னை முன்னாளுடை ஈசன் என் அத்தன் எழுந்தருள பெறிலே. சொல்லியலாதெழு தூமணி ஓசை சுவை தரும் ஆகாதே. துன்னென என் உளம் மன்னிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே. பல்லியல்பாய பரப்பர வந்த பராபரமாகாதே. பண்டறியாத பரானுபவங்கள் பரந்தெழும் ஆகாதே. வில்லியல் நன்னுதலார்மயல் இன்று விளைந்திடும் ஆகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே. எல்லையிலாதன என் குணமானவை எய்திடும் ஆகாதே. இந்து சிகாமணி எங்களை ஆள எழுந்தருள பெறிலே. சங்கு திரண்டு முரன்றெழும் ஓசை தழைப்பனாகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே. அங்கிது நன்ற அங்கிது நன்றிது நன்றெனுமாயை அடங்கிடுமாகாதே. ஆசையெல்லாம் அடியாரடியோம் என்று எனும் அத்தனை ஆகாதே. செங்கையல் உன் கண்மடந்தையர் சிந்தை திளைப்பன ஆகாதே. சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரிந்திடுமாகாதே. எங்கும் நிறைந்த முதூறு பரஞ்சுடர் எய்துவதாகாதே.
ஈரறியாமறையோன் எனையாள எழுந்தருள பெரிலே. ஈரறியாமறையோன் எனையாள எழுந்தருள பெரிலே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்கவாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.